தமிழகம் முழுவதும் நேற்று மற்றும் இன்றும் 40% பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. தேவை ஏற்பட்டால் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட போக்குவரத்து துறை அமைச்சர் பேட்டி. ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. வெளியூர் செல்லும் பயணிகளுக்காக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு அறிவித்துள்ள நிலையில் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆய்வு நடத்தினார். அவருடன் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோரும் ஆய்வில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், பயணிகள் சிரமமின்றி சொந்த ஊர்கள் சென்று சேர்வதற்கு தேவையான முன்னேற்பாடு பணிகள் குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கி வருகின்றனர். மக்கள் பத்திரமாக சொந்த ஊர் சென்று சேர வேண்டும் என்பதே அரசின் நோக்கம். மதுரையிலிருந்து covai, thirupur, Cumbum, Theni, Palani, Tiruchendur, Rajapalayam, virudhunagar, chennai உள்ளிட்ட ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. சென்னையிலிருந்து மதுரைக்கு ஞாயிறு இரவு 11:30 மணிக்கு கடைசி பேருந்து இயக்கப்படுகின்றது. பேருந்துகளில் தனிமனித இடைவெளி உள்ளிட்ட பாதுகாப்பு விதிகளும் பின்பற்றப்படுகின்றது. 40% பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தேவை ஏற்பட்டால் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும். ஆம்னி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிக்க அரசு அனுமதிக்காது. வசூலித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆட்சியில்தான் தனியார் பேருந்துகள் விதிகளை மீறின. இந்த ஆட்சியில் ஒழுங்கு கட்டுப்பாடுடன் தனியார் பேருந்துகள் இயங்கும் என கூறினார்.
அவருடைய உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுக்க நம்முடைய பயணிகள் சிரமமின்றி பயணிப்பதற்கு ஏறத்தாழ 4100 வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 1100 வண்டி கோயம்பேடு மார்க்கெட் அங்கிருந்து சென்னையிலிருந்தும் த்ரூஅவுட் தமிழ்நாடு ஒரு 3000 வண்டி எல்லா டெப்போ எம்டிகளும் ஜிஎம்களும் டெப்போ மேனேஜர்களும் அந்தந்த டெப்போவில் ஒவ்வொரு ஊர்லேயும் ரெடியாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற அஃபீஷியல்ஸ் பூரா இருக்காங்க. அங்கே இருந்து எல்லா ஜனங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு கூட்டம் இல்லாமல் இப்போ நீங்களே பார்க்குறீங்க, எல்லா வண்டியும் ரெடியாக நிறுத்தி வச்சுருக்கோம். எங்கெங்கே போகிறது, trichy போகிற வண்டி இருக்குது, chennai போகிற வண்டி இருக்குது, விழுப்புரம் போகிற வரிசையாக எல்லா வண்டியும் நிறுத்தியிருக்கோம். எங்கள் ஜனங்கள் வந்து எந்த விதமான இன்றைக்கி நாளைக்கும் வந்து நான் முழு லாக்டவுன் ஒரு போட்டிருக்கிறதுனால எல்லாம் வந்து பத்திரமா போய் சேரணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதுதான் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுதான் நம்முடைய அரசு. இப்போ நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சர் அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து இங்கே போட்டிருக்கோம். இங்கேருந்து எத்தனை மணிக்கு போடுறோம்?
சார், இங்கேருந்து 11:30 தான் சார். இங்கேருந்து அதே டைம் தான் சார்.
இங்கே அதே டைம் தான். இங்கேருந்து போகிறதுக்கு 11:30 மணி வரைக்கும் போட்டிருக்கோம். நாளைக்கு பஸ்
இல்லை, chennai போகிறதுக்கு மட்டும் தான் 11:30 மணி. மற்ற பிற மாவட்டங்களுக்கு 11:30 மணி.
வர மாவட்டங்களுக்கு வர்ற கன்வீனியன்ட்டை பொறுத்து, பேசஞ்சர்ஸ் வர்றவங்க கூட்டத்தை பொறுத்து உடனடியாக பஸ்ஸில் அந்தந்த பகுதிக்கு ஏற்பாடு செய்யப்படும். கூட்டம் ஒன்றும் அதிகமாக இல்லை, இன்றைக்கி அதிகமாக இல்லை, நாளைக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன ஏற்பாடு பண்ணுவோம். வண்டியெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அவர் சொன்னது மாதிரி நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்டார், அதுதான் 40% வண்டி இப்போ நம்ம ஏற்கிறோம். நம்ம அது போக வேணும்னா நம்ம அதுக்கு இருந்து ரெடியாக வச்சுருக்கோம். அந்த வண்டியெல்லாம் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கும்.
அவர் என்ன சொன்னார் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது
40% பேருந்துகள்.
இப்போதைக்கு
இல்லை, எந்தெந்த ரூட்டில் சாதாரண இல்லைங்க, சாதாரணமாக தினப்படி என்ன தேவை இருக்கோ அந்த தேவையில் எதிர்பார்ப்பு 30% நாளைக்கு வரும்.
அதிகமான பேசஞ்சர்ஸ். ம் ம் ம்
ஏன்னா இப்போ ஏற்கனவே பாதி ஊரடங்குல ஏற்கனவே எல்லாம் குறையோடு தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு தான் அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். ஆனாலும் 30க்கு பதிலாக 40% எந்தெந்த ரூட்டில், ஒரு ரூட்டில் இப்போ 10 பஸ் போயிட்டு இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 4 பஸ் ஏற்பாடு செஞ்சுருக்கு. அதனால் இந்த 4500 வந்து அந்த அடிப்படையில் அந்தந்த ரூட்டுக்கு 10க்கு 4 மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கு.
ம்
மாண்பு அமைச்சர் சொல்கிறாரு 3 தான் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கிறது, 4க்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதுக்கு மேல் தேவைப்பட்டால் பேருந்துகள் பேக்கப்பாக இன்சூரன்ஸாக வச்சுருக்கோம், அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கும்னு சொல்கிறாரு அமைச்சர்.
ம் ஓகே.
பஸ்
சார், இப்போ 3 சீட்டில் 2 பேர், ஒரு 2 சீட்டில் ஒருத்தர், அந்த அடிப்படையில் தான்.
இந்த தனி மனித இடைவெளியெல்லாம் முழுசாக கடைபிடிக்கும்.
தனி மனித இடைவெளி என்ன ஊரடங்கு நம்ம நியமிக்க நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரோ அந்த விதிமுறைகள் வந்து கட்டாயம் பின்பற்றப்படும். அதனால் அதுபடி தான் போக்குவரத்து கழகங்கள் செயல்படும். முதலமைச்சருடைய உத்தரவு என்ன சொல்லியிருக்காரோ இந்த லாக்டவுனை பற்றி அந்த அவருடைய விதிமுறைகள், அந்த விதிமுறைகளை கடைப்பிடித்து போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற பயணிகளுக்கும் அதே உத்தரவு தான், அதேபடி தான் அவங்க போகணும்.
சார், இப்போ தனியார் பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலிச்சா?
அது இப்போ சொல்லியிருக்கார், நிறைய போனதான 40 லட்சம் மேலே ஃபைன் பண்ணி நிறைய வண்டியெல்லாம் பிடிச்சிருக்கான். அதனால் இப்போ வந்து இப்போ யாராவது விருப்பப்பட்டால் நம்ம ஆம்னி பஸ்லேயும் போய்க்கலாம். அவங்க சில பேர் பெர்த்தில் போகணும்னு நினைக்கிறாங்க, கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு ஆம்னி பஸ்லேயும் போக சொல்லியிருக்கு. அதிக கட்டணம் வசூலிக்க மாட்டாங்க யாரும். என்ன யார் எப்போ வசூலிப்பாங்களோ அந்த கட்டணம் தான் வசூலிப்பாங்க. அதிக கட்டணம் வசூலிக்க அரசு அனுமதிக்காது. அது முதலமைச்சர் அதில் தெளிவாக சொல்லியிருக்கார். அதனால் அனுமதிக்க மாட்டோம்.
இல்லை, நாளைக்கு ஒருவேளை தனியார் வாகனம் பேருந்துகள் வந்து அதிக கட்டணம் வசூல் பண்ணால் என்ன மாதிரியான?
வந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்கம் வந்து சொல்கிறதை மீறி யார் வந்து இருந்தாலும் அரசு நடவடிக்கை.